Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் புல்லட் ஓட்டியதற்காக பட்டியல் சமூகத்தைச் சார்ந்த மாணவன் ஐயாசாமியின் கைகளை வெட்டிய சாதி வெறியர்களை கண்டித்து நேற்றைய தினம் மதுரையில் மாபெரும் சமத்துவ புல்லட் பேரணியானது நடைபெற்றது. இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான மா சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த புல்லட் பேரணியை துவக்கி வைத்தார். மேலும் இவர்களோடு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வே கனியமுதன் அவர்களும் கூகா பாவலன் அவர்களும் மதுரை மாலின் அவர்களும் கலந்து கொண்டு இந்த பேரணியை நடத்தினர். மேலும் இந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தோழர்களும் பெண்களும் கலந்து கொண்டு சாதி வெறியர்களுக்கு எதிராக முழக்கமிட்டபடி மதுரை மாநகரை வலம் வந்தனர்.
விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம், அணிவகுத்து வருகின்றோம். சமத்துவத்தை நிலைநாட்ட, சாதியத்தை வேறறுக்க, சமத்துவத்தை நிலைநாட்ட தமிழர் பேரணியாக, தமிழ் தேசிய பேரணியாக சாதியை ஒழித்து கட்ட, சாதியத்தை வேறறுக்க சமத்துவ பேரணியாக, சமத்துவ அணிவகுப்பாக, சம சனாதனத்தை வேறறுக்க, ஜனநாயகத்தை பாதுகாக்க வேறறுப்போம், வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம், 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 சனாதனத்தை வேறறுப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் அரும்பாடுபட்டு உருவாக்கி கொடுத்த அரசமைப்பு சட்டத்தை எழுச்சி தமிழர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை எழுச்சி தமிழர் தலைமையிலே சமூக நீதி போராளி, சமத்துவ போராளி எழுச்சி தமிழர் தலைமையிலே பாதுகாப்போம், பாதுகாப்போம், தமிழ்நாட்டை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம், வேறறுப்போம், வேறறுப்போம், சாதியத்தை வேறறுப்போம், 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 சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, சாதி வெறியர்களே எச்சரிக்கை, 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 சாதி வெறியர்களே எச்சரிக்கை. எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் ஆணைப்படி சமத்துவ பேரணியாக, புல்லட் பேரணியாக அணிவகுத்து வருகின்றோம். விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம், ஆர்ப்பரித்து வருகின்றோம். தமிழ்நாட்டை பாதுகாக்க, சமூக நீதியை பாதுகாக்க, சமத்துவத்தை பாதுகாக்க, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, பாதுகாக்க,
பாதுகாக்க, பாதுகாக்க,
சமத்துவ பேரணியாக,
சமத்துவ பேரணியாக
புல்லட் அணிவகுப்பு,
புல்லட் அணிவகுப்பு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
தமிழக அரசே நீதி வழங்கு,
தமிழக அரசே நீதி வழங்கு.
பாதிக்கப்பட்ட ஐயா சாமி,
போங்க தலைவா.
சாதி வெறியர்களால் வெட்டப்பட்ட, சாதி வெறியனால் வெட்டப்பட்ட, பாதிக்கப்பட்ட ஐயா சாமிக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு. தமிழக அரசே நீதி வழங்கு, காவல்துறையே நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. விடுதலை சிறுத்தைகள் பேரணியை கண்டு, விடுதலை சிறுத்தைகள் பேரணியை கண்டு நீதியை நிலைநாட்டு. தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையை, காவல்துறையே, நிலைநாட்டு, நிலைநாட்டு, நீதியை நிலைநாட்டு. ஏழை எளிய மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, உழைக்கின்ற மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு நீதியை நிலைநாட்டு. நீதி வழங்கு, நீதி வழங்கு. தமிழக அரசே நீதி வழங்கு. ஏழை எளிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு நீதியை நிலைநாட்டு.
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், தந்தை பெரியார், பேராசான் காரல் மார்க்ஸ், பேராசான் காரல் மார்க்ஸ், வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. சமூக நீதி போராளி, சாதி ஒழிப்பு போராளி அண்ணன் திருமா வாழ்கவே, அண்ணன் திருமா வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. தமிழ்நாட்டின் பாதுகாப்பு, தமிழ்நாட்டின் பாதுகாப்பு, எழுச்சி தமிழர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, விடுதலை சிறுத்தைகள் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, விடுதலை சிறுத்தைகள் வாழ்கவே.
அடுத்தபடியாக கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர்.
சாதி வெறியனே, சாதி வெறியனே, வெட்ட முடியுமா, வெட்ட முடியுமா? ஐயா சாமி கையில் இருக்கும், ஐயா சாமி கையில் இருக்கும் பேனாவை வெட்ட முடியுமா? சாதி வெறியனே, சாதி வெறியனே, ஐயா சாமி கையில் இருக்கும் பேனாவை வெட்ட முடியுமா? பேனாவை வெட்ட முடியுமா? வண்டி நகட்டுங்க, வண்டி நகட்டுங்க, வண்டி நகட்டுங்க.
அடுத்தபடியாக கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் அண்ணன் செல்ல பாண்டியன் அவர்கள் முழக்கம் எழுப்புவார்.
முழக்கம் எழுப்புவார்.
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தமிழ் இனத்தின் தலைவர் எழுச்சி தமிழர், தமிழர்களின் தலைவர் எழுச்சி தமிழர், தமிழ் இனத்தின் தலைவர் எழுச்சி தமிழர். வருகின்றோம், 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 விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம். புல்லட் ஓட்டியதற்காக, புல்லட் ஓட்டியதற்காக வெட்டப்பட்ட ஐயா சாமிக்கு, வெட்டப்பட்ட ஐயா சாமிக்கு நீதி கேட்டு வருகின்றோம். விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம், நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் புல்லட்டு ஓட்டியதற்காக கைகளை வெட்டிய ஐயா சாமியின் கைகளை வெட்டிய ஐயோ மீது நடவடிக்கை எடு. அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். தமிழக அரசே அறிவிப்பு செய். சிவகங்கை மாவட்டத்தை வன்கொடுமை மாவட்டமாக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். மதுரை உள்ளிட்ட சிவகங்கை மாவட்டத்தை வன்கொடுமை மாவட்டமாக, சாதிய வன்கொடுமை மாவட்டமாக அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். தமிழக அரசே அறிவிப்பு செய். வருகின்றோம், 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 வருகின்றோம். எழுச்சி தமிழர்களின் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள். நீதி கேட்டு வருகின்றோம். ஜனநாயகத்தை பாதுகாத்திட, சமத்துவத்தை பாதுகாத்திட, சமத்துவ பேரணியாக, சமத்துவ பேரணியாக சிறுத்தைகள் வருகின்றோம். ஜனநாயகத்தை பாதுகாத்திட எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள் வருகின்றோம், வருகின்றோம். ஜனநாயக படையாய் வருகின்றோம். சனாதனத்தை வீழ்த்திட, சனாதனத்தை வீழ்த்திட, ஜனநாயகத்தை பாதுகாத்திட, ஜனநாயகத்தை பாதுகாத்திட வருகின்றோம், வருகின்றோம். விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம். அமைதியாய் வருகின்றோம், அமைதியாய் வருகின்றோம். நீதி கேட்டு வருகின்றோம். காவல்துறையே, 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 வருவாய்த்துறையே, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு. மதுரை உள்ளிட்ட சிவகங்கை மாவட்டத்தில்
ஏய் விஜய், விஜய், வண்டி விடு, வண்டி விடு, வண்டி குடுறா, வண்டியை குடுறா, வாடா, வண்டியை குடுறா.
விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம். ஜனநாயகத்தை பாதுகாத்திட, ஜனநாயகத்தை பாதுகாத்திட விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சனாதன சக்திகளை, சனாதன சக்திகளை தமிழகத்திலிருந்தே விரட்டி அடிப்போம், தமிழகத்திலிருந்தே விரட்டி அடிப்போம்.
கியர நாலு கியர போட்டாரு.
விடுதலை சிறுத்தைகள் விரட்டி அடி
நாலு கியர போட்டாரு. நாலு நாலு கியரு நாலு கியர போட்டாரு.
விரட்டி அடிப்போம். வருகின்றோம், வருகின்றோம், சிறுத்தை படை நாங்கள் வருகின்றோம், சிறுத்தை படை நாங்கள் வருகின்றோம்.
அப்படியே போனன்பா, அப்படியே லைவா போட்டுருங்க.
எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள் நீதி கேட்டு வருகின்றோம், நீதி கேட்டு வருகின்றோம். சிவகங்கை மாவட்டத்தில் புல்லட்டு ஓட்டியதற்காக ஐயா சாமி கைகளை வெட்டி எறிந்த சாதி வெறியர்களை, வெட்டி எறிந்த சாதி வெறியர்களை
நண்பா, நீங்க போயிட்டு நான் பின்னாடி உட்காந்துருப்பா வண்டியில பின்னாடி திரும்பி உட்காந்து.
கண்டித்து கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் வருகின்றோம். நீதி கேட்டு வருகின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக
முன்னாடி போட்டோம். அதான் முன்னாடி போட்டோம்னே.
அமைதியாக வருகின்றோம். நீதி கேட்டு வருகின்றோம். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது.
முன்னாடி போயிட்டோம்னா நம்ம லைவை போட்டு அவ முன்னாடியே போய்க்கலாம்.
சமத்துவ படையாய் வருகின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஏய், அந்த வண்டிக்காரன்
முடியுமா? ஐயா சாமியின் கைகளில் உள்ள, ஐயா சாமியின் கைகளில் உள்ள முடியுமா?
தலைவா, நான் முன்னாடி போய் லைவ் போறேன்.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. முடிய போகுது பேரணி நிறைவடைகிற தருவாயில இருக்கு. முழக்கத்தை மட்டும் திருப்பி சொல்லுங்க. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல. இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல. இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள். எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள். எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள். சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள். வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார். சிறுத்தைகளின் சமத்துவ பேரணி, சமத்துவ புல்லட் பேரணி வருகுது பார், வருகுது பார். தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. சாதி வெறியர்கள் வெட்டிய, சாதி வெறியர்கள் வெட்டிய ஐயா சாமிக்கு நீதி வழங்கு.
அப்படியே சேர்ந்தே வாங்கினேன்.
உறுதி செய், உறுதி செய், சமத்துவத்தை உறுதி செய். தமிழக அரசே உறுதி செய். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே சமத்துவத்தை வென்றெடுப்போம். வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். சாதியத்தை வேர் அறுப்போம், சாதியத்தை வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். சனாதனத்தை வேர் அறுப்போம், சனாதனத்தை வேர் அறுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி வெறியர்கள் படுகொலை செய்யப்பட்ட மேல வளவு முருகேசனுக்கும் உள்ளிட்ட தோழர்களுக்கும் கஞ்சி மஞ்சி நகரம் கண்டனுக்கும் உலகமிச்சப்பட்டி சந்திரனுக்கும் வணங்காமுடி சந்திரனுக்கும் சென்னகரம்பட்டி அம்மாசி வேலுக்கும் சென்னகரம்பட்டி அம்மாசி வேலுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகள் அனைவருக்கும் வீர வணக்கம், அனைவருக்கும் வீர வணக்கம். வருகுது பார், வருகுது பார், சிறுத்தைகளின் சமத்துவ பேரணி, சமத்துவ புல்லட் பேரணி வருகுது பார், வருகுது பார். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையில, எழுச்சி தமிழர் தலைமையில சமத்துவத்தை வென்றெடுப்போம். ஐயா சாமியின் கைகளை வெட்டிய, ஐயா சாமியின் கைகளை வெட்டிய சாதி வெறியர்களே, சாதி வெறியர்களே, வெட்ட முடியுமா, வெட்ட முடியுமா? ஐயா சாமியின் கைகளில் உள்ள அறிவை சுரக்கின்ற, அறிவை சுரக்கின்ற பேனாவை வெட்ட முடியுமா? திருந்துங்கள், திருந்துங்கள், சாதி வெறியர்களை திருந்துங்கள். தமிழக அரசு, தமிழக அரசு, அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். மதுரை மாவட்டத்தையும் சிவகங்கை மாவட்டத்தையும் சாதி வரி வன்கொடுமை மாவட்டமாக அறிவித்திடு, மாவட்டமாக அறிவித்திடு.
சேர்ந்து நில்லுங்கண்ணே, சேர்ந்து உள்ள நில்லுங்க.
வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையில சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
அன்பார்ந்த தோழர்களே, சிறப்பாக நடைபெற்ற இந்த பேரணிக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் அரச முத்துப்பாண்டியன் அவர்கள் சிறிது நேரம் பேரணியின் சிறப்புரையாற்றுகிறார். இறுதியாக தலைமையிலிருந்து வருகின்றுள்ள தலைமை நிலைய செயலாளர் எங்களுடைய அன்பு அண்ணன் பாலசிங்கம் பாலசிங்கம் அவர்கள் பேருரையாற்றி இந்த பேரணியை முடித்து வைப்பார்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த புல்லட் சமத்துவ பேரணியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தென் மாவட்ட விடுதலை சிறுத்தைகளே, தலைமையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில செயலாளர் அருமை அண்ணன் சங்கத்தமிழன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் அருமை அண்ணன் பாலசிங்கம் அவர்களே, மாநில செய்தி தொடர்பாளர் அருமை அண்ணன் பாவலன் அவர்களே, அண்ணன் கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் எல்லாளன் அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆற்றலரசு அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் கனியமுதன் அவர்களே, இந்த பேரணியை சமத்துவ பேரணியாக எல்லா வண்டியும் அப்படியே ஆஃப் பண்ணுங்க. அப்படியே உரை நிகழ்த்தி நிகழ்வை நிறைவு செய்யறோம். அதனால எல்லா வண்டியும் அமர்த்திட்டு பேசுற போது மட்டும் அண்ணன் தலைமை உரை நிகழ்த்துகிற, முடிவுரை நிகழ்த்துகிற, பேசுற போது மட்டும் கை தட்ட வேணாம், ஆரண எழுப்புங்க. அந்த நேரத்தை மட்டும் உரிய வேணாம், வண்டி விட்டு உறுதியிட வேணாம், ஆரண ஒரு சேர அவரை எழுப்புங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், தண்ணி குடிக்கட்டுனே.
அண்ணன் சிந்தனை செல்வன் பேசுற பொழுது, அண்ணன் பாலசுந்தரம் பேசுற பொழுதுதான் அந்த இறுதியாக அந்த உரை நிகழ்த்துற பொழுது நீங்க அந்த ஒலி எழுப்புங்க. இந்த பேரணியை துவங்கி வைத்து ஒரு ஆற்றல் மிகுந்த உரையை நிகழ்த்தி சட்டமன்றத்தில் ஐந்தாண்டு காலம், மூன்று நான்காண்டு காலம் விடுதலை சிறுத்தைகள் எவ்வாறு உழைத்திருக்கிறோம், தமிழ் சமூக தமிழ் சமூகத்திற்கு உழைத்திருக்கிறோம் என்பதை எடுத்துக் கூறி உரை நிகழ்த்தி அறிந்திருக்கிற புல்லட்டில் அறிந்திருக்கக்கூடிய அறிந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற குழு தலைவர் அருமை அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மதுரை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க கூட இங்க கூட.
இது சமத்துவ பேரணி, இது சாதி ஒழிப்பு பேரணி, இது மக்கள் திரட்சி கொண்ட ஒரு மாபெரும் பேரணி. அண்ணன் எழுச்சி தமிழர் ஆசி பெற்ற அருள் பெற்ற ஆசி பெற்ற பேரணி, அன் புரட்சியாளர் அம்பேத்கர் வாரிசுகள் அணிவகுத்துக் கொண்டிருக்கிற பேரணி.
பிரஸ் பிரஸ்டா பிரஸ்.
இந்த பேரணியின் போது தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் அண்ணன் பாவலர் அவர்கள் முழக்கமிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் ஒரு தகவலை சொன்னார்கள். இந்த பேரணி தமிழர் பேரணி, தமிழர் நலனுக்காக நடத்தப்படுகிற பேரணி. ஏதோ சாதி இந்துக்களுக்கு எதிராகவோ சாதி வெறியர்களை கண்டிக்கிற வகையில் இருந்தாலும் கூட இது தமிழர்கள் நடத்தக்கூடிய பேரணி. தமிழ் சாதியில் சாதிய சிந்தனை இருக்கக்கூடாது, தமிழ் சமூகத்தில் மத சிந்தனை இருக்கக்கூடாது. இங்கே அனைவரும் படிக்கலாம், அனைவரும் புல்லட் ஓட்டலாம், அனைவரும் வாகனங்களில் பயணிக்கலாம். இங்கே ஒரு சம சமதர்மமான சமத்துவம் கொண்ட நாடு தமிழ்நாடு, இந்தியா. இது புரட்சியாளர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட நாடு இந்தியா. அண்ணன் எழுச்சி தமிழரால் வழிநடத்தப்படுகிற நாடு இந்தியா, தமிழ்நாடு. அந்த வகையில் இந்த சாதி ஒழிப்பு, சாதி வெறியர்களுக்கு எதிராக நடத்தப்படும் தமிழர் பேரணியில் கலந்து கொண்ட அனைவரையும் நெஞ்சார வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து யார் பேசுறா? அடுத்து.